அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். துலாம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி. என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய துலாம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்க உண்மைக்கு புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் செய்ய மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்துல நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. இவ்வளவு அழகான அற்புதமான நற்குணங்களை கொண்ட துலாம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களா? ஏங்கம்மா நீங்க வேற, எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா கண்ணீர் வடிக்கக்கூட நேரம் இல்லாம நாங்களே சுத்திக்கிட்டு இருக்கோம். நாங்க எங்கம்மா சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கோம் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க துலாம் ராசிக்காரர்களே. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைக்கெல்லாம் தீர்வுகள் கூடிய விரைவில் கிடைக்க போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த தடை தாமதம் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல காணல் நீரா கரைய போகுது. உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுது. நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க நல்ல மனது உடையவங்க, மற்றவங்களுக்கு உதவி செய்வதில் சிறந்தவங்க, நீதி மற்றும் நேர்மைக்கு துணை நிற்கக்கூடியவங்க. இவங்க மற்றவர்களால் ஏமாற்றப்பட்டாலும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாம பொறுமையுடன் இருப்பாங்க. ஆனா இவர்களுக்கு வாழ்க்கையில பல பிரச்சனைகள் வந்து நிம்மதி இல்லாம தவிக்கிறாங்க. வருமானம் வந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிறதுனால கடன் சுமை ஏற்படுது. தன்னிடம் இருக்கும் அனைத்தையும் மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு வெறுங்கையுடன் இருக்கும் மனநிலை கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. துலாம் ராசிக்காரங்க நேர்மையாகவும் நீதியாகவும் வாழ்ந்தும் மற்றவர்களால ஏளனமா பார்க்கப்படுறாங்க. இவங்க கடினமாக உழைத்தாலும் அதற்கான பலன் கிடைக்கிறதில்ல. மற்றவர்களின் வளர்ச்சிக்காக பாடுபட்டாலும் அவர்களே துரோகம் செய்கிறார்கள். மனசாட்சிக்கு விரோதமாக நடக்காம தெய்வத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தும் ஏன் இவ்வளவு கஷ்டங்கள் வருது அப்படிங்கிற கேள்வி இவங்க மனசுல ஒவ்வொரு நாளும் ஓடிக்கிட்டு இருக்க கேள்வியாக இருக்கு. துலாம் ராசிக்காரங்க நியாயத்தை தேடுபவர்கள், அழகானவர்கள், கலை மற்றும் பேச்சு திறமை உடையவங்க. இவங்க மற்றவங்களுக்கு பாதிப்பு வராத வகையில் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவாங்க. மற்றவங்களுக்கு தன்னம்பிக்கை ஊட்டும் வகையில் பேசுவாங்க. ஆனால் இவங்க கஷ்டப்படும் போது யாரும் உதவிக்கு வர்றதில்லை. மனதளவில் போராடி எல்லாவற்றையும் சமாளித்து ஒரு கட்டத்தில் எல்லாவற்றையும் விட்டுட்டு எங்கேயாவது போயிடலாம் அப்படின்னு இவங்க நினைப்பாங்க. துலாம் ராசிக்காரர்களின் பலவீனம் முடிவெடுப்பதில் தாமதம் ஏற்படுவது, பணம் கையில் தங்காதது, உறவுகளில் அதிக எதிர்பார்ப்பு வைக்கிறது. இவங்க வாயுபுத்திரன் அனுமனை வழிபட்டா சனி பாதிப்பு குறையும், பணவரவு அதிகரிக்கும், வீட்டில் அமைதி நிலவும். வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி அம்மனை வழிபாடு செய்யணுங்க. வாழ்க்கையில் சோதனைகள் நீங்கும். ஆன்மீகத்தில் வளர்ச்சி பெறவும் பரமேஸ்வரனை வழிபாடு செய்யணும். கல்வி மற்றும் வேலையில் வெற்றி பெற முருகனை வழிபாடு செய்யணும். தினமும் காலை சூரிய உதயத்தில் அனுமனை வழிபாடு செய்யணும். அப்படி வழிபாடு செய்யறதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் நீங்கி உங்களுடைய இன்பங்கள் இரட்டிப்பாக நடக்குங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க.
நம்மளுடைய துலாம் ராசிக்கு சனி பகவானுடைய பாதிப்பு அதிகமாக இருக்கிறதுனால அனுமனை வழிபடுறது தைரியத்தையும் மன உறுதியையும் கொடுக்குங்க. வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமிக்கு வெள்ளை மலர் மற்றும் பால் பாயாசம் படைத்து வழிபாடு செய்யணுங்க. சனிக்கிழமைகளில் அனுமனுக்கு எள் எண்ணெய் தீபம் ஏற்றி ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யணுங்க. வியாழக்கிழமைகளில் குரு வழிபாடு செய்யணுங்க. மஞ்சள் மலர் மற்றும் மஞ்சள் ஆடை தானம் கொடுக்கலாங்க. இதனை செய்வதன் மூலமாக உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் இரட்டிப்பா உங்களுக்கு கிடைக்குங்க. தினமும் ஸ்ரீ சுப்பிரமணிய மந்திரத்தை சொல்வது உங்க வாழ்க்கையில கல்வி, வேலை, ஆரோக்கியத்துல வளர்ச்சியை கொடுக்குங்க. துலாம் ராசிக்கு நியாயம், நல்ல மனது, உதவி செய்யும் குணம் ஆகியவை முக்கியமான சக்தியா இருக்கு. அனுமன், லட்சுமி, குரு பகவான் வழிபாடு உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களை குறைக்கும். செவ்வாய் மற்றும் சனி பகவானுடைய பாதிப்பு இருப்பதால முயற்சிகள் தாமதமாக பலனளிக்கும். ராகு கேதுவின் நிலையால நம்பிக்கைக்கு உரியவர்களே துரோகம் செய்வாங்க. நல்ல வேலை செய்தாலும் மற்றவர்களுக்கு தெரியாம போகும். பணம் கையில் தங்காம உதவி செய்வதால சீக்கிரமா நீங்க இழந்துருவீங்க பணத்தை. சனி பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே குறைய போகுது. பணம், வேலை வாய்ப்பு, உறவுகள் எல்லாவற்றிலும் முன்னேற்றம் ஏற்பட போகுது. கஷ்டம் என்பது ஒரு சோதனை காலந்தாங்க. வீழ்ந்து போக மாட்டீங்க நீங்க. கஷ்டம் அனுபவித்த பிறகுதான் முன்னேற்றம் ஏற்படும் உங்க வாழ்க்கையில. ஆன்மீக சிந்தனை, சனி வழிபாடு, அனுமன் வழிபாடு உங்க வாழ்க்கையில நல்ல பலனை கொடுக்குங்க. காலபுருஷ சக்கரத்துல 7வது ராசியா வலம் வரக்கூடிய துலாம் ராசிக்கு சுக்கிர பகவான் அதிபதியா இருக்காரு. தேவர்களால முடியாத விஷயத்தை கூட செய்யக்கூடிய தன்மை இருந்தும் அதை சரியாக பயன்படுத்த தெரியறதில்ல இவங்களுக்கு. ஜாதக கட்டத்துல 1, 9, 11ஆம் பாவங்கள் சாதகமாக இருக்கு. அதனால உங்க வாழ்க்கையில பலவிதமான நன்மைகள் நடக்க போகுது. துலாம் ராசிக்காரங்க முயற்சியை கைவிடக்கூடாதுங்க. வெற்றி தாமதமாகுமே தவிர வராமல் போகாது. குடும்பத்துல மனக்கசப்பு அதிகமா இருந்தா எதிர்பார்ப்புகளை குறைச்சு கடமையை மட்டும் செய்யுங்க. சனி மற்றும் குருவின் நிலை ஜாதகத்துல எப்படி இருக்கு என்பதை ஜோதிடரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்க. சுக்கிரன், குரு, சூரியன் நல்ல பலன்களை கொடுக்க போறார் உங்க வாழ்க்கையில. சனி, செவ்வாய், ராகு, கேது கஷ்டங்களை அதிகமா கொடுப்பாங்க. அதை கண்டு நீங்க அச்சப்படக்கூடாது. தைரியமா இருக்கணுங்க. அப்பத்தாங்க நீங்க வாழ்க்கையில முன்னேற முடியும்.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா 16 செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
நம்மளுடைய துலாம் ராசிக்காரங்க கஷ்டப்படுவதற்கான காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி, செவ்வாய், சந்திரன் பாதிப்பு, மற்றவர்களை நம்பும் பழக்கம், அதிக நியாயம் பேசுறது, பழக்க வழக்கங்களுக்கு மற்றவர்களும் இருப்பாங்கிறத நம்பிக்கையை கைவிடுங்க. எல்லாரையும் நம்பக்கூடாது, எல்லாருக்கும் உதவி பண்ணக்கூடாது. உதவி தேவைப்படுபவர்களுக்கு நம்பிக்கைக்கு உரியவர்களா என்று நீங்கள் பார்க்கணும். அழகான தோற்றம், கலைத்திறமை, பேசும் திறன், நட்பு மனசு, எதையும் தாங்கும் சக்தி ஆகியவை உங்ககிட்ட இருக்கிற பலமாயிருக்கு. தாமதம், மற்றவர்களை எளிதில் நம்பும் பழக்கம், சின்ன விஷயத்துக்கு கூட கவலைப்படுறது, மன அழுத்தம், பணம் தங்காத நிலை, உறவுகளில் அதிக எதிர்பார்ப்பு அதெல்லாம் உங்களுடைய பலவீனமாக இருக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு இசை, நடனம், சினிமா, ஓவியம், டிசைனிங் போன்ற கலை தொழில்கள் நல்ல முன்னேற்றம் கொடுக்கும். சட்டம், நீதித்துறை, வழக்கறிஞர், ஜட்ஜ், ஆர்டிஸ்ட் போன்றவை உங்களுக்கு சிறந்த தொழிலாக இருக்கு. பிஸ்னஸ், ஹோட்டல், பத்திரிகை, பேச்சாளர், கவிஞர், ஆசிரியர் இந்த தொழிலெல்லாம் உங்களுக்கு ஏற்ற தொழிலாக இருக்கு. மிதுனம், கும்பம் ராசிக்காரர்கள் உங்களுக்கு சிறந்த நண்பர்களாக இருப்பாங்க, வாழ்க்கை துணையாகவும் இருப்பாங்க. சிம்மம், தனுசு ராசிக்காரர்கள் கூடனான உறவு மகிழ்ச்சியாக இருக்கும். மேசம் எதிர் ராசியா உங்களுக்கு இருக்கு. ஆரம்பத்தில் சண்டை வந்தாலும் பின்னால வலுவான உறவா மாறும். கடகம், மகரம் ராசிக்காரர்களுடன் கருத்து வேறுபாடு அதிகமாக இருக்குங்க. நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கையை வாழறதே கிடையாதுங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ, இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய காலங்களையாவது யாரை கண்டும் அச்சப்படாமல் கடவுளை கண்டு மட்டும் பயந்தா மட்டும் போதுங்க. வேற யாரை கண்டும் நீங்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு? உங்களுக்காக நீங்கள் வாழணும் அப்படிங்கறக்காக தான் படைச்சிருக்காரு. உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தியாகம் பண்ணுறது நியாயம் கிடையாதுங்க. உங்களுக்காக உங்கள் வாழ்க்கையை வாழ கற்றுக்கோங்க. வாழ்கிற வாழ்க்கை ஒரு முறை தாங்க. அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ கற்றுக்கோங்க. நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. இந்த கலி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க. தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும். ஆமாங்க, கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும், நம்முடைய உறவினர்களாக இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், யாரா வேணாலும் இருக்கட்டும், எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது. 100ல் ஒரு 10% பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. தினமும் காலையில் சூரியனை பார்த்து நமஸ்காரம் பண்ணணும். வாரம் ஒரு நாள் உபவாசம் இருக்கணுங்க. சுத்தமாக இருக்கணும். தியானம் பண்ணுறது, யோகா பண்ணுறதெல்லாம் உங்களுடைய மன அழுத்தத்தை குறைக்கும். மற்றவங்களுக்கு குறை சொல்லாமல் சின்ன உதவி செய்யறது உங்கள் வாழ்க்கையோட பாக்கியத்தை அதிகப்படுத்தும். வெள்ளிக்கிழமையில பால், வெள்ளை உணவு பிச்சை கொடுங்க. சனிக்கிழமையில எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி அனுமன் வழிபாடு செய்யுங்க. புதன்கிழமைகளில் பச்சை நிற ஆடை அணிவது உங்கள் வாழ்க்கையில் நல்ல பலன்களை கொடுக்குங்க. சுத்தமான ஆடை, சுத்தமான சூழலை வச்சுக்கோங்க. அமைதியாக பேசக்கூடிய பழக்கத்தை வளர்த்துக்கோங்க. பணம் சேமிக்கிற பழக்கத்தை பழகிக்கோங்க. பிங்க் பச்சை நிற குட்டி பாக்ஸ் வாங்கி வச்சு அதில் பணத்தை சேமிக்க ஆரம்பிச்சிங்கன்னா அது பல மடங்கு பெருகுங்க. மாலை நேரத்தில் ஒரு தீபம் ஏற்றி ஆன்மீக புத்தகம் படிங்க. தினம் ஒரு 5 நிமிஷம் தியானம் பண்ணுங்க. தூங்குறதுக்கு முன்னாடி இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு எழுதுகிற பழக்கத்தை வச்சுக்கோங்க. வாரத்துக்கு ஒரு முறை பசுக்கள் மற்றும் பறவைகளுக்கு உணவு கொடுங்க. இதனை செய்வதன் மூலமாக உங்க வாழ்க்கையில நல்ல பலன்கள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்குங்க.
நடக்காத விஷயம் அப்படிங்கிறது இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் நம்மளோட துலாம் ராசிக்காரங்க. இந்த மாதம் சுபகாரியங்களில் இருந்த தடங்களெல்லாம் நீங்க போகுது. கிரகங்களின் சஞ்சாரத்தால் எதையும் ஒரு முறைக்கு பல முறை ஆலோசித்து செய்யறது நல்லதுங்க. மனசுல இருந்த குழப்பமெல்லாம் நீங்க போகுதுங்க. புதிய முயற்சிகளை தள்ளி போடுறது நல்லதுங்க. ஆனால் உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்குது. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்க போகுது. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரப்போகுது. தேவையான சரக்குகள் கையிருப்பில் இருக்க போகுது. புதிய நபர்கள் கூறும் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள்ல முடிவெடுக்கும் போது கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய பதவிகள் அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்கும். உங்களது பணி திறமையால மேலதிகாரிகள் திருப்தி அடைவாங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்களுடன் கோபமாக பேசும் சூழ்நிலை ஏற்படும். கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க.
மனைவி குழந்தைகளின் உடல் நலத்துல கவனம் தேவைங்க. சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாங்க. வாகனங்கள்ல செல்லும் போது கவனமா இருந்துக்கோங்க. வயிறு தொடர்பான நோய் வர வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. பெண்களுக்கு ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமா இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. எந்த காரியத்திலும் முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி தீர ஆலோசிக்கிறது நல்லது. கலைத்துறையினர் உக்திகளை கையாண்டு தொழிலில் முன்னேற போறீங்க. உறவினர்கள் மூலம் உதவிகள் கிடைக்க போகுது. உதவிகளின் மூலம் வெற்றி உங்க வாழ்க்கையில வரவு போகுது. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்க போகுது. அரசியல் துறையினருக்கு முன்னேற்றம் கிடைக்க போகுது. உங்களுடைய மேல் அதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகுது. வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்களுக்கு வரப்போகுது. வாய்ப்புகள் குவிய போகுது. வீண் அலைச்சல் ஏற்படலாம். கவனமா இருந்துக்கோங்க. வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்பட போகுது. மாணவர்களுக்கு கல்வியை பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்க போகுது. பாடங்களை படிக்கும்போது மனசை ஒருமுகப்படுத்தி படிக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க.
துலாம் ராசிக்காரர்களே, சனி பகவான வழிபாடு செய்யுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே காணாம போயிரும். துலாம் ராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் ஜெயிக்கிறது உறுதி. நல்ல மனசு, உதவி செய்யக்கூடிய குணம், இது உங்களுக்கு பெரும் சக்தியாயிருக்கு. அனுமன், லக்ஷ்மி, குரு பகவான் வழிபாடு எல்லாமே உங்களுக்கு மாற்றி கொடுக்கும். குறிப்பா சனி பகவானை மறந்துடாதீங்க. சனி பகவானை வழிபாடு செய்தாலும் சரி, இல்லை அவரை வழிபாடு செய்ய பயமா இருக்குன்னா அனுமனை வழிபாடு செய்வது சிறப்பு சேர்க்குங்க. துலாம் ராசி வெற்றியாளர்கள். தனிமையில வாழக்கூடிய துலாம் ராசி இனி தனியா ஒரு ராஜ்யத்தை உருவாக்க போறீங்க. உங்க வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்கள்ல சொர்க்கமா மாறப்போகுதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. இந்த உலகத்துல ஒரு சராசரி மனுஷனுடைய ஆசை என்னவாங்க இருக்கும்? எனக்குன்னு ஒரு வீடு வேணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும், எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வேணும். இதுதாங்க ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையாக இருந்திருக்கும். அந்த ஆசைகளை கூட நீங்கள் இது நாள் வரைக்கும் அடைய முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய சராசரி ஆசையெல்லாம் நிறைவே போகுதுங்க. உங்களுடைய மனசில் இது நாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை, உடல்நல பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, பண பிரச்சனைன்னு நீங்கள் இது நாள் வரைக்கும் நிம்மதியாக தூங்க முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடல்நல பிரச்சனை, மனப்பிரச்சனை, பணப்பிரச்சனை எல்லாமே காணல் நீராக மறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே அழகாக மாறப்போகுதுங்க. கவலை இல்லாமல் நிம்மதியாக நீங்கள் தூங்க போகிறீங்க.
நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் முன்னேறாமல் இருக்க சில பல காரணங்கள் இருக்குதுங்க. காரணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க, ஒருத்தங்கிட்ட பழகும் போதும் சரி, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, நீங்கள் நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற இடம் பொருள் ஏவல் அறியாமல் நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கீங்க. நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமாக இருக்கிறது தப்பு கிடையாதுங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் மற்றவங்க கிட்ட பகிர்றதுக்கு முன்னாடி 1க்கு 2 முறை ஆலோசனை பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க. ஏன்னா இந்த உலகத்தில் 100ல் 90% பேர் நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தாங்க நினைப்பாங்க. அந்த 10% பேர் தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த 10% பேரை நீங்கள் கண்டுபிடிச்சு அவங்க
கிட்ட உங்க வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் வராதுங்க. அந்த 90% பேர்கிட்ட நீங்க தெரிஞ்சோ தெரியாமலோ உங்க வாழ்க்கையோட நல்லது கெட்டதை ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்க வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையா வர வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால நீங்க ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் எச்சரிக்கையா இருக்கணுங்க. உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல, அவங்கள அறிஞ்சு செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதா இருக்குங்க.
உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில இந்த மாதம் நல்லது மட்டும் தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.